10க்கும் மேற்பட்ட 15க்கும் மேற்பட்ட நபர்களால சுற்றி வளைக்கப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்குல வழக்கறிஞர்களே வந்து என்ன பண்றாங்க, கைதிகளாயிட்டாங்க. கைதி இருக்காரு ஒருத்தர் நாகேந்திரன் சொல்லி, அவருடைய மகன் அப்படின்னு சொல்லி ஊடகங்கள்ல தகவல்கள் வெளியாயிருக்கு. அவருடைய என்கவுண்டர் பையன் வந்து அவங்க நீதிமன்றத்துல கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த Armstrong கொலை வழக்கப்படுத்தி நம்ம பேப்பரை தொடர்ந்து படிச்சோம்னா நமக்கே வந்து புது புது கோணமா தெரியுது. Nam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய குற்றவியல் செய்தியில் வந்து நாம் இரண்டு சம்பவங்களை பார்க்கிறோம். முதலாவதாக படுபயங்கரமாக சென்னையில் நடைபெற்ற இந்தியாவையே அதிர வைத்த Armstrong கொலை வழக்கு. இந்த Armstrong இவர் வந்து ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர். இவர் வந்து ஒரு அந்தி பொழுதுல 10க்கும் மேற்பட்ட 15க்கும் மேற்பட்ட நபர்களால சுற்றி வளைக்கப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். இந்த கொலை வழக்கு வந்து தமிழக அரசுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்திச்சு. ஆனா அந்த கொலை வழக்குல வந்து உள்ள எத்தனை பேரும் அத்தனை பேருமே வேகமா பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. ஒரு சாதாரணமான வேகத்துல போகல, கிட்டத்தட்ட 22 பேரை பிடிச்சிட்டாங்க. இன்னைக்கு வந்து ஒருத்தர் எக்ஸ்ட்ரா பிடிச்சி 22வது ஆளா ஒருத்தர் கைது பண்ணியிருக்காங்க. அவரும் வழக்கறிஞர் தான். வழக்கறிஞர் இந்த கொலை வழக்குல நிறைய வழக்கறிஞர்கள் கைதாயிருக்காங்க. இந்த வழக்கறிஞர்களை கைதாகிறது வந்து ஒரு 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 புது செய்தியா இருக்கு. எல்லா வழக்குகளையுமே வழக்கறிஞர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கைதிகளுக்காக வேண்டி வாதாட போவாங்க. இந்த வழக்குல வழக்கறிஞர்களே வந்து என்ன பண்றாங்க, கைதிகளாயிட்டாங்க. அவங்கள்ட்ட விசாரணை நடக்குது. நீங்க ஏன் கொலை பண்ணீங்க, எதுக்கு பண்ணீங்க, அந்த மாதிரி விசாரணைகள் போய்கிட்டு இருக்கு. இந்த கொலை வழக்கு வந்து எப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து சமரசம் இல்லாம போய்கிட்டு இருக்கு. இவர் தேவைப்பட்ட ஆளு, இவர் காவல்துறைக்கு அதிகாரி தெரிஞ்ச ஆளு, இவர் அரசியல்வாதி தெரிஞ்ச ஆளு, இப்படிலாம் இல்லாம மிக வேகமாக, அதாவது விசாரணை வளையம் வந்து பெரிய லெவல்ல போய்கிட்டே இருக்கு. உங்களுக்கு முதல்ல சொன்னாங்க, நம்ம ஆற்காடு சுரேஷ் அவருடைய கொலை வழக்குல வந்து பழிக்கு பழி வாங்கப்பட்டதாக முதல் கட்ட விசாரணையில அவங்க சொன்னாங்க. அடுத்து அந்த விசாரணையில உள்ள அனைத்து நபர்களையும் விசாரிக்கும் போது ஒவ்வொரு தகவலா வந்துட்டே இருக்கு.
பல்வேறு தகவல்கள் வந்துட்டே இருக்கு. ஸ்கிராப் வரைக்கும் போகுது. 100 கோடி ரூபா ஸ்கிராப் பிசினஸ்ல வந்து பங்கு கேட்டாரு, அது பண்ணாரு, அதாவது ஒவ்வொரு இதுலையுமே வந்து இவர் வந்து தலையிட்டாரு அப்படின்ற மாதிரி அந்த விசாரணையின் போக்கு இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு கொலை செய்யப்பட்டது வந்து யாராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு அந்த சம்பவம் வந்து யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சம்பவம். இதுக்கு அவர் பாதுகாப்பு இல்லாம இருந்தாரு, அது ஒரு பக்கம் இருந்தாலுமே இந்த விசாரணைன்றது ரொம்ப சமரசம் இல்லாம போய்கிட்டு இருக்கு. அதாவது அரசுக்கு தெரிஞ்சாலுன்றதுனால அவர்கிட்ட விசாரிக்காதீங்க அப்படிலாம் கிடையாது. யார் யாரெல்லாம் அந்த விசாரணை வளையத்துல வராங்களோ அவ்வளவு பேரையும் பிடிச்சி விசாரிச்சுட்டு இருக்காங்க, அவ்வளவு பேருக்கு விசாரணை போய்கிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில இப்போ இந்த காங்கிரஸ் யூத் நிர்வாகி ஒருத்தர் இருக்காரு, அஸ்வத்தாமன், அவரையும் வந்து பிடிச்சிட்டாங்க. அவரு பிரபல கைதி இருக்காரு ஒருத்தர் நாகேந்திரன் சொல்லி, அவருடைய மகன் அப்படின்னு சொல்லி ஊடகங்கள்ல தகவல்கள் வெளியாயிருக்கு. அவரு வந்து அவர் மேலையும் குற்றம் சுமத்த அவர்கிட்டையும் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இது வரைக்கும் இந்த வழக்குல வந்து கைதிகளுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிச்சுட்டே போகுது. இது வரைக்கும் 22 பேரை செக்யூர் பண்ணியிருக்காங்க. இதுல ஒருத்தர் வந்து என்கவுண்டர்ல இறந்தார், திருவேங்கடம் இறந்து போயிட்டார். இது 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 இந்நிலையில வந்து விசாரணைக்காக வேண்டி ஒவ்வொருத்தரையும் போலீஸ் காவல் எடுத்து விசாரிக்கிறாங்க. இப்ப முக்கியமான ஆட்கள் இருக்காங்க, இந்த ஹரிஹரன், அருள், இந்த மாதிரி முக்கியமான ஆட்கள் ஒரு 7 பேரை போலீஸ் வந்து காவலுக்கு கேட்டிருக்கு. அவங்களுக்கு வந்து நீதிமன்றம் வந்து அவங்கள 5 நாளைக்கு காவல் கொடுத்துருக்காங்க. நீதிமன்றம் எப்படி எந்த அடிப்படையில் காவலுக்கு அவங்கள அனுப்புதுன்னா, அவங்கள அடிக்கக்கூடாது, எந்த விதமான துன்புறுத்தக்கூடாது, காயப்படுத்தக்கூடாது, எப்படி கூட்டு போறீங்களோ அப்படியே அவங்கள ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்களுக்கு என்கவுண்டர் பயம் வந்துச்சு, கூட்டு போயிட்டு விசாரணைன்ற பொருளை எங்கேயாவது ஓட விட்டு நம்மளை கொன்றுவாங்களோ அப்படின்னு என்கவுண்டர் பயம் வந்து அவங்க நீதிமன்றத்துல கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களையும் வந்து இந்த மாதிரி திருவேங்கடத்தை சுட்டமா சுற்றுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றதுனால அதுக்கு பயந்து இப்ப நீதிமன்றம் அதை ஏற்று என்ன பண்ணுதுன்னா, விசாரணைக்கு கூட்டு போக சொல்ல எப்படி கூட்டு போறீங்களோ அப்படியே கொண்டு வந்து அவங்க ஒப்படைக்கணும் எங்கள்கிட்ட. அந்த அடிப்படையில விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. ஆனா விசாரணையில எந்த வித தொய்வும் இல்லை. இந்நிலையில சில முக்கிய புள்ளிகள் வந்து வெளி மாநிலங்கள், வெளிநாடுகள் இருப்பதாக கூறப்படுது. இந்த கொலையில் தொடர்புடையவங்க அவங்களே பிடிக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் கமிஷனர் அருண் இதை வந்து ஒரு சிறப்பு பணியா எடுத்து பண்ணிட்டு இருக்காரு. தினமும் இதை வந்து அப்டேட் பண்றாரு. இந்த Armstrong கொலை வழக்கில் உள்ள விசாரணை எப்படி போய்கிட்டு இருக்கு, அதுல யார் யாரெல்லாம் செக்யூர் பண்ணிருக்காங்க, எத்தனை படை பிரிவு அதை வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்கு, யார் யார் என்னென்ன வேலை பார்க்குறாங்கன்றத மிக தெளிவாக அருண் வந்து விசாரிச்சுட்டு இருக்காரு. அதனால இன்னும் போக போக இதுல வந்து சில புது புது தகவல்கள்லாம் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால கைது வந்து இந்த வழக்கில் பொறுத்த வரைக்கும் யாரையுமே விட்டு வைக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரையுமே யாரு எங்க போய் நிக்குதோ அவங்கள கண்டிப்பா பிடிச்சி கூண்டில் ஏற்றிடுவாங்க. உங்களுக்கு சமரசமின்றி விசாரணை போய்கிட்டு இருக்கு.
மித்த இது மேற்கொண்டு பின்னணிகளையும் ஆராய்ஞ்சிட்டு இருக்காங்க. இந்த வழக்குல வந்து பின்னணிகள் வந்து இருக்குமோன்னு கருதப்படுது. அதனால அரசியல் பின்னணி இருக்குதா அல்லது வந்து தொழில் விரோதமா, எல்லாமே இதுல கலந்துருக்குது. என்ன கேட்டால் இந்த Armstrong கொலை வழக்கப்படுத்தி நம்ம பேப்பரை தொடர்ந்து படிச்சோம்னா நமக்கே வந்து புது புது கோணமா தெரியுது பாக்குறதுக்கு. ஓ இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லி. ஆனா வந்து எல்லாரும் சேர்ந்துருக்காங்க கூட்டணியா, எல்லா படைகளும் சேர்ந்து, ரவுடி படைகள்னு சொல்லுவாங்க. ரவுடின்னாலே பயப்படுவாங்க. ரவுடி படைகள்லாம் சேர்ந்து என்ன வருது, எல்லா படைகளும் சேர்ந்து என்ன பண்றாங்க, ஒரு பிளான் பண்ணி ஒரு அதிகாரி சொல்றாரு, இவரை வந்து கொலை பண்றதுக்கான பணங்கள் வந்து பல கை மாறி இருக்கின்றார். இப்போ வந்து ஒரு ஆள் நேரடியா பண்ணல அந்த கொலையை வந்து. அப்ப அந்த ஆள் யாருன்றதை தேடுவாங்கல்ல உங்களுக்கு. இப்போ வந்து கிட்டத்தட்ட 22 பேர் பிடிச்சிருக்காங்க. இன்னும் நிறைய கைதிகள் இருக்காங்களாம். இன்னும் 5க்கும் மேற்பட்ட 6க்கும் மேற்பட்ட கைதிகள் இருக்காங்களாம். அவங்கள நோக்கி விரைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்படி கை மாறி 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 பணங்கள் பகிரப்பட்டிருக்கு. இந்த பணம் எவ்வளவு பகிரப்பட்டது, இப்படிலாம் வந்து இந்த வரக்கூடிய நாட்கள்ல விசாரணையில தெரிய வரும்னு சொல்லி காவல்துறை உயரதிகாரிகள் நமக்கு தெரிவிக்கிறாங்க. மேற்கொண்டு இந்த விசாரணை வந்து வேகமா போய்கிட்டு இருக்கு. இந்த விசாரணை இன்னும் நம்ம பேசிக்கிட்டு இருப்போம். இப்ப கூட யாரையாவது ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணுவாங்க. அவங்க அவ்வளவு வேகமா என்னென்ன ஃபோன் நம்பருக்கோ அந்த ஃபோன் நம்பர்லாம் ட்ரேஸ் பண்றாங்க. அந்த 2 3 5 6 ஃபோனை தூக்கி உடச்சு போட்டாங்கல்ல குளத்துக்குள்ள ஆத்துக்குள்ள, அந்த ஃபோன்லாம் எடுத்து அந்த ஃபோன் நம்பர்லாம் விசாரிக்கிறாங்க. அந்த ஃபோன்ல எத்தனை நம்பர் இருந்துச்சு, அந்த நம்பர்ல யார் பேசியிருக்காங்க, அவங்களுக்கு இவங்க தொடர்பு இருக்கா, எந்தெந்த ஃபோன் கால் போயிருக்கு, அதெல்லாம் கூட ஐடி நம்ம சைபர் கிரைம் வச்சு அந்த நம்பர்களையும் விசாரிச்சுட்டு இருக்காங்க. விசாரணையின் போக்கு மிக தீவிரமாக போய் கொண்டிருக்கிறது. அதனால இந்த Armstrong கொலை வழக்குல வந்து வெகு விரைவாக குற்றவாளிகளை அணுகி பிடித்து அவங்களுக்குள்ள தண்டனைகளை வாங்கி தருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது போன்ற பல தகவல்களை நமது அடுத்த தொடரில் நாம் காண்போம். அதுவரை இப்பொழுது விடைபெறுவோம். நன்றி, வணக்கம்.